இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு பீரியட்ல வந்து hydrocele அப்படின்னா வந்து ரொம்ப ரேராக தான் பார்த்துட்டு இருப்போம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்களுக்கு வந்து இந்த hydrocele ப்ராப்ளம் இருக்கு. அதை விட ரொம்ப கொடுமையான ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 வயசு பையன் அவனுக்கும் வந்து அந்த மாதிரி வந்து அந்த பிரச்சனை இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக அந்த ஹைட்ரோசெல்னா என்ன டாக்டர்?
இந்த யானைக்கால் வியாதின்னு காலில் பார்ப்பீங்க, அது கால்களை பாதிக்காமல் விந்து பைகள் கிட்ட பாதிச்சதுன்னா விந்து பைகளில் நீர் அப்படியே சுரந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து விந்து பை வீங்கிக்கிட்டே இருக்கும், விரை உள்ளே இருக்கும், ஆனால் அது சுற்றி நீர் கோர்த்துருக்கும் பெருசாக. இது ரொம்ப ஆரம்பத்தில் வந்தாங்கன்னா 2-3 நாளில் சரியாகிரும். இங்கே நாட்கள் அதிகமாக அதிகமாக அது சரியாகாது. நல்ல சில நேரம் அது கட்டியாக ஐஸ் மாதிரி கட்டியாக கூட ஆனாலும் ஆகிடும். ஹைட்ரோசீல்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். குடல் இறக்கமாக இருக்கலாம். குடல் இறங்கும். வயிற்றுக்குள்ளே இருக்க குடல் நம்ம வெயிட்டை தூக்குறதுனால, இருமுறதுனால, தும்முறதுனால, முக்குறதுனால, டாய்லெட் போய் முக்குறது, பல காரணங்களால் குடல் வந்து அந்த இறங்கி விரைப்பையில் இறங்கிரும். அது நாளாக கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே இருக்கும். இதுக்கும் ஹைட்ரோசீலுக்கும் வித்தியாசம் எப்படி ஒரு சாதாரண எளிய மனிதன் பார்க்க முடியும்? குடல் இறக்கமாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஆண்களுக்கு குடல் இறக்கமும் ரொம்ப காமன் தான். அதுக்கு அறுவை சிகிச்சையை தவிர வேறு வழியே இல்லை. சின்னதாக இருக்கும்போதே பண்ணிடணும். அந்த குடலெல்லாம் உள்ளே தள்ளிட்டு கொஞ்சம் பெரிய துவாரமாக இருந்தால் அது ஒரு வலை மாதிரி மெஷ் வச்சு தைச்சிருவாங்க. திரும்ப குடல் இறக்கம் வரக்கூடாதுன்னு. அது பெர்மனண்ட்டாக அந்த துவாரம் அடைபட்டுரும், குடல் இறங்காது.
வணக்கம் டாக்டர். வணக்கம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு பீரியட்ல வந்து hydrocele அப்படின்னா வந்து ரொம்ப ரேராக தான் பார்த்துட்டு இருப்போம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்களுக்கு வந்து இந்த hydrocele ப்ராப்ளம் இருக்கு. அதை விட ரொம்ப கொடுமையான ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயசு பையன் அவனுக்கும் வந்து அந்த மாதிரி வந்து அந்த பிரச்சனை இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக அந்த ஹைட்ரோசெல்னா என்ன டாக்டர்?
ஹைட்ரோன்னா வாட்டர், நீர் கோர்த்துருக்கும். அந்த விந்து பைகளில் நீர் கோர்த்துருக்கும். பிறவியிலேயே இருக்கலாம், பிறக்கும் போதே குழந்தை இருக்கலாம். அது எப்படின்னா விந்து பைகள், இந்த விந்து பைகள்னு சொல்லக்கூடிய விரைப்பைகள் வயிற்றுக்குள்ளே உருவாகுது. அது இறங்கி கீழே வரும். பிறக்கிறதுக்கு முன்னாலே, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலே கீழே வந்துடணும். கீழே வந்து தொங்கிக்கிட்டு இருக்கணும். வர்ற வழியில் அது நின்று போயிடலாம். அல்லது கீழே வந்த பிறகு அது கொஞ்சம் மேலேயும் கீழேயும் ஒரு ட்ராக் மாதிரி இருக்கும், ஒரு நீர் கோர்த்துக்கிட்டு இருக்கும். இன்ஃபன்டைல் ஹைட்ரோசீல்னு சொல்லுவோம். ஸோ பிறக்கிற குழந்தையே நீரோட விந்து பை நீர் கொஞ்சம் மேலே கீழேயும் போயிட்டு வர மாதிரியும் ஒரு கண்டிஷனோடு இருக்கலாம். நாம் சாதாரணமாக கேட்கக்கூடிய ஹைட்ரோசீல்ன்ற வார்த்தை என்ன அப்படின்னா, கொசுக்கடினால தான் இந்தியாவில் அதிகம் பேருக்கு வருது. இந்த யானைக்கால் வியாதின்னு காலில் பார்ப்பீங்க, அது கால்களை பாதிக்காமல் விந்து பைகள் கிட்ட பாதிச்சதுன்னா விந்து பைகளில் நீர் அப்படியே சுரந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து விந்து பை வீங்கிக்கிட்டே இருக்கும், விரை உள்ளே இருக்கும், ஆனால் அதை சுற்றி நீர் கோர்த்துருக்கும் பெருசாக. இது ரொம்ப ஆரம்பத்தில் வந்தாங்கன்னா 2-3 நாளில் சரியாகிரும்.
சரி பண்ணி.
கரெக்டாக மாத்திரை ஒரு 21 நாள் சாப்பிட்ணும். ஒரு ஆன்டிபயோட்டிக், ஒரு வீக்கம் குறையிறதுக்கு, நீர் வெளியேறதுக்கு கொஞ்சம் மருந்துகள் கொடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டாகிடும். ஆனால் பொதுவாக நம்ம அந்த மாதிரி பழகுறது இல்லை. டக்குன்னு வந்தால் கூட தானாக சரியாகுதான்னு பார்ப்போம். இங்கே நாட்கள் அதிகமாக அதிகமாக அது சரியாகாது. நல்ல சில நேரம் அது கட்டியாக ஐஸ் மாதிரி கட்டியாக கூட ஆனாலும் ஆகிடும். அந்த மாதிரி இருக்குது, நீராகவும் இருக்கும். அப்போ இது கொஞ்சம் பெரிதாகும்போது நிறைய காம்ப்ளிகேஷன் வரும். ஒன்று வந்து ஆணுறுப்பு சின்னதாக தெரியும். இவங்களுக்கு ரொம்ப பெருசாச்சுன்னா சாதாரணமாக இவங்க போய் வெளியிடங்களில் யூரின் போகிறதோ, நீச்சல் குளங்களில் போய் குளிக்கிறது, இதெல்லாம் சிரமம் இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம். இதை வந்து அறுவை சிகிச்சை செய்து எடுக்கணும். ஆரம்பத்தில் மாத்திரையிலே சரியாகக்கூடியது இது. இதை தவிர வேறு காரணங்கள் இருக்குது. நம்ம இது கொசுக்கடி மட்டுமல்ல, அடிபடுறதுனால நீர் கோர்க்கலாம். இப்போ கிரிக்கெட் விளையாடுறாங்க, பால் வந்து ரொம்ப வேகமாக வந்து விந்து பையில் அடிபடலாம். அதனால தான் அதுக்கு வந்து அந்த கார்டு போட்டுக்கணும், தடுப்பு போட்டுக்கணும். அதை தவிர வேறு ஏதாவது டிபி போன்ற நோய்கள், வேறு கிருமி தொற்றுக்கள் அங்கே வரும்போது அதனால வேறு வீக்கம் வரலாம். இது எல்லாமே hydrocele தான். அதெல்லாம் சாதாரணமாக நம்ம மருந்து கொடுக்கும்போது குறையாது. குறையவே இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த நீரை எடுத்துகிட்டு அந்த பையை வந்து திருப்பி வச்சுருவாங்க. நீர் கோர்த்து கொஞ்சம் சுரந்தாலும் உடனே பாடியில் அப்சர்வ் ஆகிற மாதிரி அந்த விந்து பைகளை அதனுடைய சுற்றி உள்ள தோலை வந்து மாற்றி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தேவை அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரு சின்ன பிட்டை எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. டிபி ஏதாவது இருக்கா, இல்லை வேறு நோய்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு. வேறு நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கான மருந்துகள், இப்போ டிபின்னு எடுத்துக்குவோம் அப்படின்னா அதுக்கான மருந்து கொடுக்கணும். இல்லை அடிபட்டதுனால வந்தது அப்படின்னா அது ஆப்ரேஷனோடு அது முடிஞ்சு போயிடும். ஆனால் இதில் முக்கியமான விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஹைட்ரோசீல்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், குடல் இறக்கமாக இருக்கலாம்.
ஓ,
குடல் இறங்கும். வயிற்றுக்குள்ளே இருக்க குடல் நம்ம வெயிட்டை தூக்குறதுனால, இருமுறதுனால, தும்முறதுனால, முக்குறதுனால, டாய்லெட் போய் முக்குறது, பல காரணங்களால் குடல் வந்து அந்த இறங்கி விந்து அந்த விரைப்பையில் இறங்கிரும்.
இறங்கிடும்.
அது நாளாக கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே இருக்கும். இதுக்கும் ஹைட்ரோசீலுக்கும் வித்தியாசம் எப்படி ஒரு சாதாரண எளிய மனிதன் பார்க்க முடியும்?
குடல் இறக்கம் அப்படின்னா அவங்க படுக்கிறாங்க, நைட்டு படுத்து தூங்குறாங்க. பெட்டில் படுத்து தூங்கும்போது ப்ரெஷர் வயிற்றுல கம்மியாக இருக்கும்போது குடல் உள்ளே போயிடும். இந்த வீக்கம் வந்து குறைஞ்சி போயிடும். வீக்கமே இல்லாமல் கூட இருக்கலாம். காலையில் எந்திரிச்சு வழக்கமாக இவங்க வெயிட்டை கிட்ட தூக்கிக்கிட்டு அப்படியே இருக்கும்போது மறுபடியும் வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி பெருசாகிடும். ஹைட்ரோசீலை பொறுத்த வரைக்கும் வீக்கம் குறையவே குறையாது, ஒரே சைஸ் தான் தூங்குனாலும் எந்திரிச்சாலும். அதே மாதிரி hydrocele அப்படின்னு பார்த்தோன்னா அந்த நீர்க்கோர்ப்பு வந்து தனியாக ஒரு பால் மாதிரி தொங்கும். அவனுடைய தலையை பிடிக்க முடியும் நம்மளால், ஒரு பையை பிடிக்கிற மாதிரி தலையை பிடிக்க முடியும். குடல் இறக்கத்தில் வந்து அந்த தலையை பிடிக்க முடியாது. அது வயிற்றோடு சேர்ந்து இருக்கிறதுனால தலையை பிடிக்க நம்மளால் முடியாது. இன்னும் சில டெஸ்ட்டுகள்லாம் இருக்குது. ஸ்கேன் பண்ணால் துல்லியமாக தெரிஞ்சிடும். நீர் தான் இருக்கா இல்லை குடல் இருக்கா வேறு எதுவும் ஸ்ட்ரக்சர்ஸ் உள்ளே இருக்கான்னு பார்க்கலாம். குடல் இறக்கமாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஆண்களுக்கு குடல் இறக்கமாக ரொம்ப காமன் தான். குடல் இறக்கமாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு அறுவை சிகிச்சை தவிர வேறு வழியே இல்லை. சின்னதாக இருக்கும்போதே பண்ணிடணும். அந்த குடலெல்லாம் உள்ளே தள்ளிட்டு கொஞ்சம் பெரிய துவாரமாக இருந்தால் அது ஒரு வலை மாதிரி மெஷ் வச்சு தைச்சிருவாங்க. திரும்ப குடல் இறக்கம் வரக்கூடாதுன்னு மெஷ் வச்சு ஆப்ரேட் பண்ணி விட்ருவாங்க. அது பர்மனெண்ட்டாக அந்த துவாரம் அடைபட்டுரும், குடல் இறங்காது, நல்லாயிடும். hydrocele ஆப்ரேட் பண்ண உடனே சரியாயிடும். ஆரம்பத்தில் பார்த்தாங்கன்னா மருந்துகள்லேயே பெரும்பாலும் சரி பண்ண முடியும்.
ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் டேப்லெட்ஸ்லேயே சரி பண்ணிடலாம். கொஞ்சம் முத்தி போச்சுன்னா தான் ஆப்ரேஷன். இப்போ ஆப்ரேஷன் பண்ண எத்தனை நாள் ஆகும் டாக்டர்?
நான் ஒரு 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட போதும். ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஒரு நாள் இருந்துட்டு அவங்க மறுநாள் போயிடலாம்.
ஓகே. இப்போ hydrocele operation பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஜென்ஸ் அவங்களோட ரெகுலர் ஒர்க்குக்கு எல்லா விஷயத்துலையுமே, ஒரு மேரிடாக இருக்கட்டும் ஒரு அன்மேரிடாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு சில பயங்கள் இருக்கும். ஐயோ நம்ம இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க நார்மல் லைஃப்ல அவங்க இருக்கலாம் இல்லையா?
மேடம், அதாவது சாதாரணமாக எல்லாரும் எளிமையாக வீட்டுக்கு போய் வேலையில் சாதாரண வேலையை செய்யலாம். ஏன்னா இப்போ நம்ம எல்லாருமே டேபிள் ஒர்க்கு தான் பண்ணுறோம். மண் வெட்டுறது ரொம்ப கடினமான உடல் உழைப்புன்றது ரொம்ப கம்மி. ஸோ பொதுவாக ஆஃபீஸுக்கு போய் அவங்க சின்ன சின்ன வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கலாம், டேபிள் ஒர்க்கெல்லாம் பண்ணலாம். ரொம்ப ஹெவியான ஒர்க்கு தண்ணி போடும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 4-5 நாள் ஆஃபீஸுக்கு லீவ் போடாமல் வீட்டில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு அப்புறம் போகணும்.
தள்ளி போடலாம்.
ஏன்னா தண்ணி போட்டால் சீல் கோர்க்கலாம் எந்த புண்ணுலையுமே. அது மாதிரி அதே மாதிரி ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணும்போது வலிக்கலாம். அதனால் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா. டேபிள் ஒர்க்கு அப்படின்னா மாத்திரை மருந்துகளை சாப்பிட்டுக்கிட்டே அவர் டேபிள் ஒர்க் பண்ணலாம். அதனால் ஒர்க்கை பொறுத்து சிரமம் இல்லாத வேலை அப்படின்னா 2 நாள் 3 நாள்லேயே போகலாம். இல்லை கொஞ்சம் ரொம்ப நீண்ட தூரம் பயணம், கொஞ்சம் கஷ்டமான வேலை, ரொம்ப அலையிற வேலை அப்படின்னா ஒரு வாரம் ஓய்வு எடுத்துகிட்டு அவங்க வேலைகளை ரெஸ்யூம் பண்ணலாம். எல்லா வேலையிலும் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ ஃபேமிலி லைஃப்ல வந்து அவங்க எப்போ நார்மலா இருக்கலாம் டாக்டர்?
செக்ஸ் வந்து இந்த புண்ணு ஆறினோடனே செக்ஸில் இருக்கலாம். ஒரு 2 வாரம் கழித்து கூட அவங்க செக்ஸில் இருக்கலாம் நார்மலாக. அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அதை ஏதாவது வலி இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணும், கொஞ்ச நாள் கழிச்சு இருக்கலாம்.
பிரேக் எடுத்துக்கலாம்,
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க புண்ணு ஆறினோடனே நார்மலாக இயல்பான உறவில் இருக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது.
நார்மலா இருந்துக்கலாம்.
இந்த hydrocele விந்தணுக்களை குறைக்கும். அதாவது விந்து பைகள் வந்து நம்ம உடம்புலேருந்து கீழே ஏன் தொங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, நம்ம உடம்புடைய டெம்பரேச்சர் 37 டிகிரி, விந்து பைகளோட டெம்பரேச்சர் வந்து 35 டிகிரி. இது தனியாக கீழே தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து 2 டிகிரி கூலாக இருக்கணும். அப்போ தான் விந்து உற்பத்தி ஆகும். இது ஒரு ஃபேக்ட்ரி. ஒரு நாளைக்கு ஒரு செகண்டுக்கு 1500 விந்தணுக்களை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கு. ஒரு செகண்டுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 கோடி அணுக்களை வரைக்கும் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கு. அப்போது இது ஒரு கூலாக இருக்கணும். இது வந்து hydrocele மாதிரி வந்தும்போது என்ன ஆகும்னா, உடம்புல இருக்கக்கூடிய நீர் அங்கே வந்து தேங்கும், உடம்பினுடைய சூடு அதுக்கு கடத்தப்படும். ஹெர்னியாலையும் அதே தான், குடல் இறங்கி விந்து பையை சுற்றி இருக்கும். அப்போ விந்து பையனுடைய சூடு அதிகமாகிடும். அப்போ விந்து உற்பத்தி வந்து பாதிக்கப்படும். விந்து பையனுடைய சூடு 37 டிகிரி ஆச்சுன்னா விந்து உற்பத்தி பெரும்பாலும் குறையும். அதனால் விந்து பை வந்து போதுமான விந்தை உற்பத்தி பண்ணாமல் போயிடலாம். hydrocele ஹெர்னியா அதனால் கரெக்டான நேரத்தில் அதை சரி பண்ணிடுறது தான் நல்லது.
அப்போ hydrocele பார்த்து ஒன்றும் பயப்பட வேண்டாம்ல டாக்டர்?
பயப்பட வேண்டாம். அது ஒரு இயல்பான, அது இந்தியா போன்ற நாடுகளில் நிறைய வர்றது தான். அதை வந்த உடனே பார்த்தீங்கன்னா மருந்துகளிலே பெரும்பாலும் சரி பண்ணிடலாம்.
ரொம்ப எலாபரேட்டா பேசுனீங்க டாக்டர், நன்றி.
வணக்கம்.